எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். சத்குருவுக்குங்க நம்மளெல்லாம் பார்க்க வரணும்னா ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்க வேண்டியதில்லை, டிக்கெட் எடுத்து ட்ரெயினில் வர வேண்டியதில்லை, டிக்கெட் எடுத்து பஸ்ஸில் வர வேண்டியதில்லை, ஃப்ளைட்டில் வர வேண்டியதில்லை. நினச்ச மாத்திரத்திலேயே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயே அவர் நம்ம வீட்டுக்கு வருவாருங்க. நம்மளை பார்ப்பார், நம்ம வீட்டில் குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் பார்ப்பார். அதுக்கேற்ற ஒரு முயற்சி ரொம்ப சிறிதளவு இருந்தால் போதுங்க, அவர் வந்து எல்லாமே பண்ணுவாருங்க. அருமையான அனுபவம் ஒன்று சொல்கிறாங்க. அந்த புழல் தொழிலதிபர் 2010ஆம் வருஷங்க. அப்போ கடுமையான வெயில். அந்த டயத்தில் வந்து நம்ம சத்குரு அந்த ஞானேஸ்வரன் இடும்பன் மலையில் இருந்தாருங்க. இவர் பார்க்குறப்ப மத்தியானம் ஒரு 12:30 மணி இருக்குங்க. தகதகன்னு வெயிலுங்க இடும்பன் மலையில். அப்போ வந்து ஒரு சின்ன குடிசை மாதிரி இருக்குங்க. சின்ன குடிசை மாதிரி, அது ஒரு பாழடைந்த குடிசை மாதிரி இருக்குங்க. அது பக்கத்தில் ஒரு உடஞ்ச சேர் ஒன்று இருக்கும். அதில் உட்காந்துருந்தாருங்க. இவரை பார்த்தோன்னே வாடா அப்படின்னு ரொம்ப அன்பாக இவரை பார்த்து அன்பாக கூப்பிட்டு, ஆனால் கொடுக்குற வேலையெல்லாம் கடுமையாக இருக்கும். அந்த பேச்சில் மட்டும் அன்பு இருக்கும். ஆனால் அந்த கொடுக்குற வேலை வந்து கடுமையாக இருந்தாலும் அது பாசத்தினால் வந்த கடுமை, அது பாசக்கடுமை. அந்த பாசக்கடுமையின் விளைவு ஒரு நேசச் செயல். அதன் விளைவு ஒரு பெரிய பொக்கிஷம். அப்படிதாங்க இருக்கும் அவரோட அனுபவத்தில். வாடான்னு ரொம்ப அன்பாக கூப்பிட்டாருங்க. எல்லாம் ஒரு 10-15 பேர் இருக்காங்க. இவர் வந்து பக்கத்தில் இருந்த ஒரு நிறையா கல் குமிஞ்சு கிடந்ததுங்க. அது எல்லாத்தையும் எடுத்து போடுங்கடா அப்படின்னாரு. என்னுடைய நண்பர் தொழிலதிபர், புழல் தொழிலதிபர் அவர்கிட்டையும் சொன்னார். எல்லாரும் கல்லெல்லாம் எடுத்து ஒவ்வொரு கல்லாக எடுத்து எடுத்து போடுறாங்க போடுறாங்க. மணிக்கணக்கில் போட்டாங்க. அது கல் அப்படியே ஃபுல்லாகி அது ஒரு மலை மாதிரி வந்துருச்சுங்க. பர்டிகுலராக இவருக்கு மட்டும், இவர் தான் ரொம்ப ஜாஸ்தி வேலைங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கூட ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வந்து அந்த கல் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்த உடனே போங்கடா அப்படின்ட்டாருங்க. ஆனால் இவருக்கு மட்டும் அந்த கல் வந்து ஒரு மலையளவு குமிகிற மாதிரி வரலையும் பேசாமல் இருந்தாருங்க.
அதுக்கப்புறம் போதும்னு அவர், டேய் போதும்டா அப்படின்னு சொன்னவர் அத்தோட விடலைங்க. அந்த கல்லுக்கு அந்த கல் குமிச்ச அளவுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பாறை இருந்ததுங்க. ஒரு 7 அடி பாறை. அந்த 7 அடி பாறையை காமிச்சு, டேய் அந்த பாறை மேலே போய் ஏறி உட்கார்றா அப்படின்னு இவருக்கு வேர்த்து விறுவிறுத்து போச்சு. ஒரு கல் குமிச்சதே ஒரு 15,000 கல் இருக்குங்க. அது ஒரு பெரிய மலை மாதிரி குமிஞ்சு போச்சுங்க. என்னடா அது, இதே வெயில், இந்த வெயிலில் நம்ம வந்து இப்படி கஷ்டப்பட்டு பார்த்துருக்கோம், ஒரு அந்த 7 அடி அந்த பாறை மேலே வர ஏறி உட்கார சொல்கிறாரே அப்படின்ட்டு இவர் கொஞ்சம் இதாக நெகட்டிவாக நினச்சாலும் கூட முட்டைசாமி மேலே, அந்த ஞானேஸ்வரன் மேலே ரொம்ப அன்புங்க. சரின்ட்டு என்ன இது சுகமான சுமை தானே அப்படின்னு நினச்சி அந்த 7 அடி பாறையில் மேலே ஏறி உட்கார்றாருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து, டேய் என்னடா கட்டுமானம் தெரியுதா அப்படிங்கிறாருங்க. டக்குன்னு பாருங்க, இவர் முடிச்சுட்டு தான் இருக்காரு. இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் வந்துங்க, அந்த ஒரு 15,000 20,000 கல் குமிச்சிருந்தாருன்னு சொன்னல, அந்த கல் குவியல் வந்து அப்படியே ஒரு பில்டிங் மாதிரி தோன்றி இவருக்கு மறையுதுங்க. முடிச்சுட்டு தான் இருக்காரு இத்தனைக்கும். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தோன்றி மறையுதுங்க. இவர் கேட்குறாரு, என்னடா கட்டுமானம் எப்படி இருக்கு அப்படிங்கிறாரு. சரின்ட்டு அவர் அந்த காட்சி தோன்றோடனே சரின்ட்டு என்னமோ நினச்சிட்டு இவருக்கு ஒன்றும் ரிப்ளை பண்ணலைங்க. இவருக்கு ஏன்னா இவருக்கு அதை எதை நினச்சி அவர் ஞானேஸ்வரன் கேட்குறாருங்கிறது இவருக்கு தெரியல. அதனால் இவர் ஒன்றும் ரிப்ளை பண்ணல. ஒரு ஸ்மைல் பண்ணாருங்க. ஸ்மைல் பண்ணோன்னே சரி இறங்கி வாடா அப்படின்ட்டாருங்க. அப்புறம் இறங்கி வந்தோடனே உத்தரவு கொடுத்துட்டார். அங்கே கூட்டியிருந்த ஒரு 15 பேருக்கும் உத்தரவு கொடுத்து, ஆ போங்கடா போங்கடா, வீட்டை பார்க்க போங்கடா, பொழப்பு பார்க்க போங்கடா அப்படின்ட்டாருங்க. என் நண்பரும் போயிட்டாருங்க. போயிட்டு எனக்கு நைட்டு பூரா ஒரு தூக்கமே வரலங்க. என்னடா இது திடீர்னு அப்படி சொல்கிறாரு, என்னடா கட்டுமானம் எப்படி இருக்குன்னு சொல்கிறாரு, என்ன இது, என்ன வழக்கம் போல் ஏதாவது வளர்றாரா என்ன, ஆனால் அதோட விளைவு நல்லா தானே இருக்கும் அப்படின்லாம் பல வாரம் நினச்சி குழம்பிட்டே அப்படியே ஒரு வழியாக தூக்கம் வந்துருச்சுங்க, படுத்துட்டாருங்க. இப்படியே ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. ஒரு 8வது நாளுங்க, அப்ராக்சிமேட்டாக ஒரு 8வது நாள் சான் பிரான்சிஸ்கோவில் இவங்க டாட்டர் இருக்காங்கங்க. யூஎஸ்ஏல, அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோவில் இவங்க டாட்டர், இவங்க மகள் இருக்காங்க. அவங்க மகளும் அவங்க ஹஸ்பண்டும் அவங்க வந்துட்டாங்க. திடீர்னு வீட்டில் வந்து இருக்காங்க. இவருக்கு கை கால் ஓடலை. எப்பவும் வந்தால் சொல்லிட்டு தானே வருவாங்க, முன்னாடி பிளான் பண்ணி சொல்லிட்டு இத்தனாம் தேதி வர்றவங்க, நாங்கள் இத்தனாம் தேதி வர்றோம்ப்பா, நாங்கள் டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருக்கோம், இது ஃப்ளைட்டில் நாங்கள் புக் பண்ணியிருக்கோம், இத்தனாம் தேதி வர்றோம்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. திடீர்னு பார்த்தா அப்படி வந்து நிற்கிறாங்களே அப்படின்ட்டு இவருக்கு ஒன்றுமே புரியலைங்க, இவருக்கும் ஒரு ஒய்ஃபுக்கும். அப்புறம் அந்த மகளும் மாப்பிள்ளையும் சொல்கிறாங்க, மகள் சொல்கிறாங்க, இந்த மாதிரிப்பா நாங்கள் உங்கள்கிட்ட வந்து சொல்லாமல் சர்ப்ரைஸாக வரணும்னு நினச்சோம், இதை வந்து திடீர்னு நாங்கள் பிளான் பண்ணது தான், ஜஸ்ட் ஒரு 4 நாள் முன்னால் தான் நாங்கள் வந்து எங்களுக்கு யோசனை வந்து டிக்கெட்லாம் நாங்கள் வந்து இது பண்ணோம், ரிசர்வ் பண்ணோம். சார்ஜ் எக்கச்சக்கமாக வந்தது. இருந்தாலும் அதை பற்றி ஒன்றும் எங்கள் வீட்டுக்காரரும் ஒன்றும் கவலைப்படல, எனக்கு ஒன்றும் அது பெரிய இது இல்லை அப்பா. விஷயம் வந்து ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம், உங்களுக்கு சஸ்பென்ஸாக சொல்லணும் அப்படின்ட்டு தான் நாங்கள் இப்படி வந்தோம் அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்லுதுங்க. இந்த மாதிரிப்பா சான் ஃப்ரான்சிஸ்கோவில் அவங்க வந்து சான் ஃப்ரான்சிஸ்கோவில் ஒரு 25-30 வருஷமாக அவங்க ஏற்கனவே ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்க. ஒரு சொந்த வீடு கட்டுறதுக்காக ஒரு 25-30 வருஷமாக வந்து பிளான் பண்ணி ஏதோ கட்டிகிட்டு இருக்காங்க. அது வந்து இயற்கையோட அமைப்பினாலேயோ இல்லை உங்களோட விதி அமைப்பினாலேயோ என்னமோ தெரியலைங்க, அதை வந்து அந்த தடங்கள், அந்த வேலை வந்து தடங்களாகிட்டே இருக்குங்க. 2-3 ட்ரிப்பு அந்த இடிஞ்சே கூட விழுந்துருங்க. அந்த கட்டுமானம் வந்து கொஞ்சம் தூரம் கட்டுறப்பே வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம், ஒரு தூண் இடிஞ்சு விழுந்துடும், இல்லைன்னா தூண் பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு கட்டுமானம் இடிஞ்சு விழுந்துடும். இப்படியே இருந்ததுனால அவங்க வந்து ஃபர்தராக பண்ணாமல் இது ஏதோ என்னமோ செய்வினையோ என்னமோ தெரியல அப்படின்ட்டு அவங்க பண்ணாமையே வச்சுருந்தாங்க. இப்படி 25-30 வருஷம் ஓடி போச்சுங்க. இவங்க அப்பாவுக்கும் தெரியாது. இந்த பொண்ணு வந்து அப்பாட்ட இதெல்லாம் சொல்லி அப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியலப்பா. திடீர்னு பார்த்தா யார் யாரோ வந்து எங்கள் ரிலேட்டிவ், எங்கள் ஃப்ரெண்டு, எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து பணம் கொடுக்குறாங்க, அவங்க உதவி பண்ணுறாங்க. நீங்கள் ஏன் இத்தனை வருஷமாக விட்டு வச்சுருக்கீங்க, கட்டுமானத்தை கட்டுங்க, பில்டிங் நல்ல பில்டிங்காக கட்டுங்க, நீங்கள் குடிவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே பணம் கொடுக்குறாங்க. தடங்கள் எல்லாம் தானாக சரியாயிட்டே இருக்குது, சரியாகி போயிடுச்சு. ஒரு 10 நாளில் பாருங்கப்பா, நாங்கள் வந்து அந்த பில்டிங்கை வந்து கட்டி முடித்து எல்லாம் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அந்த பில்டிங் ஃபோட்டோலாம் காமிக்கிறாங்க. இவருக்கு அப்போ தாங்க ஒரு மனசில் படுதுங்க, ஆஹா அன்னைக்கு நம்மளை வந்து வேகாத வெயிலில் கல்லெல்லாம் புறக்க வச்சு ஒரு 15,000 கல் அடுக்கி வச்சு பக்கத்தில் ஒரு 7 அடி பாறையை காமிச்சு அந்த வேகாத வெயிலில் உட்கார வச்சு திடீர்னு நமக்கு ஒரு காட்சியை கொடுத்தாரு பாருங்க சத்குரு. கட்டுமானம் எப்படா இருக்குன்னு கேட்டார்ல, அப்போ நமக்கு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் வந்து ஒரு பில்டிங் உருவான அப்படியே ஒரு இந்த காட்சியில் வந்துட்டு போனதில்லை, அது அப்படியே சாட்சாத் அதே பில்டிங் தான் அப்படின்ட்டு இவருக்கு தெரிஞ்சதுங்க. இவர் உடனே இந்த பொண்ணுகிட்டையும் மாப்பிள்ளைட்டையும் சொல்கிறாரு, இதே பில்டிங் தாங்க எனக்கு வந்து நம்ம ஞானேஸ்வரன் ஐயா காமிச்சாங்க அப்படின்னு சொல்லி நடந்த கதையை சொல்கிறாருங்க. இந்த மாதிரி நான் போனேன், வேகாத வெயிலில் வந்து என்னை வந்து வேலை வாங்கி 15,000 20,000 கல் அடுக்க அடுக்க வச்சு பக்கத்தில் ஒரு பெரிய பாறையை மேலே உட்கார வச்சு அந்த வெயிலில் உட்கார வச்சு இந்த மாதிரி காட்சி கொடுத்தாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொன்ன உடனே அவங்க குடும்பமே அப்படியே அவங்க குடும்பம் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லைங்க. உடனே மறுநாள் காலமுறையே போய் சத்குருவை பார்த்து அவர் காலில் வந்து சாஷ்டாங்கம் அவளுக்கு போன உடனே அவர் வந்து தெரியாதா சத்குருவுக்கு தெரியாதா, என்னடா எல்லாம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாருங்க. எல்லாரும் நமஸ்காரம் பண்ணி, சாமி நீங்கள் நினச்சா ஆகாத விஷயமா அப்படின்ட்டு சொல்லி எல்லாரும் ரொம்ப ஆனந்தப்பட்டாங்க. சத்குரு சந்நிதியில் அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு சத்குருட்ட உத்தரவு வாங்கிட்டு அப்புறம் மகிழ்ச்சிகரமாக வீடு வந்தாங்க.
இப்போ சத்குரு அந்த ஞானேஸ்வரன் அவர் ஆன்மீக வாழ்க்கைக்கு மட்டும் உதவுவார் என்று பொருள் அல்ல. அவர் நம்ம குடும்ப விஷயத்தையும் பார்த்து பாருங்க, நமக்கு நல்லது கெட்டது பண்ணுவாருங்க. ஏன்னா அவர் வந்து அவருக்கு அரிசி விலை என்னன்னு தெரியும், பருப்பு விலை என்னன்னு தெரியும், மளிகை ஜாமான் விலை என்னன்னு தெரியும், நாட்டு நடப்பு என்னன்னு தெரியும், மக்கள் படுற கஷ்டம் தெரியும். அவர் நம்ம குடும்பத்துக்கும் உதவுவாருங்க. சொல்லப்போனால் மளிகை ஜாமான் வாங்கி தர்றதுலேருந்து மாளிகை கட்டுறவர்களையும் உதவுவாருங்க. அத்தோட ஆன்மீகத்துக்கு இன்னும் ஜாஸ்தியாக உதவுவாருங்க. அந்த நம்பிக்கை என்ற கயிறை கெட்டியாக பிடித்து கொண்டு நாம் அந்த உயரமான வாழ்க்கை என்ற கிணற்றிலே மூட்டை பகவானின் உதவியால் நிச்சயமாக ஏறி அந்த கிணற்றின் வாழ்க்கை என்ற கிணற்றின் உச்சியை அடைந்து வெற்றிகளை சாதிக்க முடியும். நம்புங்கள். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.